லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில்.
தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது? இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் நேற்று இரவு முதல் தற்போது வரை இடைவிடாது கனமழை பெய்து வருகிறது. டிட்வா புயல் காரணமாக இந்த கனமழை தொடர்ந்து பெய்து பெய்து வருவதால் சாலைகள் வெறிச்சோடி பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் இலங்கையிலிருந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடலோர வடக்கு நோக்கி நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி தமிழகத்திலும் குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் மிக அதிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனை அடுத்து மாநில பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர் பல்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அதன்படி மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர் சுமார் முப்பது பேர் அறுபது வகையான உபகரணங்கள், கருவிகள், மரமறுக்கும் கருவிகள், அதிக ஒளி எழுப்பும் வெளிச்சம், வெளி அதிக ஒளி எழுப்பும் விளக்குகள் உள்ளிட்ட உபகரணங்களுடன் தயார் நிலையில் சீர்காழிக்கு வருகை புரிந்து தயார் நிலையில் உள்ளனர். இவர்கள் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின்படி பாதிப்பு அதிகம் உள்ள பகுதிகளுக்கு முகாமிட்டு பொதுமக்களை பாதுகாப்பாக மீட்கவும் பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யவும் அன்றாட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்திடவும் தயார் நிலையில் உள்ளனர். இந்நிலையில் டிட்வா புயல் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளான கொள்ளிடம், புத்தூர், வைத்தீஸ்வரன்கோயில், திருவெண்காடு, பூம்புகார், பழைய பூமணிவாசல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு முதல் தற்போது வரை இடைவிடாது மழை பெய்து வருகிறது. வானமும் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இந்த டிட்வா புயல் மற்றும் இந்த கனமழை எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ள நிலையிலும் தமிழக அரசும் மக்கள் காரணங்களின்றி அனாவசியமாக வெளியில் வர வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையிலும் பொதுமக்கள் நடமாட்டம் சாலைகளில் குறைந்த அளவே காணப்படுகிறது. வணிக நிறுவனங்களும் பெரும்பாலும் கடைகள் சாத்தி சாத்திய நிலைதான் காண முடிகிறது. என பொதுமக்களின் நடமாட்டம் குறைவாகவே காணப்படுகிறது. பெரும்பாலான சாலைகளில் மழைநீர் அதிக அளவு சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடுவதையும் காண முடிகிறது. மோகன்.
டிட்வா புயல் காரணமாக சீர்காழி பகுதியில் பரவலாக கனமழை பெய்து வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.